SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அனந்தாழ்வாரை அழைத்து வா. காவிரி கரையில் உள்ள ஸ்ரீரங்கம் மடத்தில் ஒரு நாள் மகான் ராமானுஜர் தன் சீடர்களுக்கு பாசுரங்களுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தார். அதில் ஒரு பாடல் சிந்துப்பூ மகிழும் திருவேங்கடத்து என்னும் தொடர் இடம்பெற்றிருந்தது. பூக்கள் உதிர்ந்து கிடக்கும் திருப்பதி மலை என்பது அதன் பொருள். இதை சொல்லும் போதே ராமானுஜருக்கு கண்களில் கண்ணீர் பெருகியது. பதறிய சீடர்கள் காரணம் கேட்டபோது, திருப்பதியில் பூக்கும் மலர்கள் பெருமாளின் திருவடியை அல்லவா சேர வேண்டும், கீழே பயனுற்று கிடக்கிறதே என்று விளக்கம் அளித்தார் ராமானுஜர். சீடர்களில் ஒருவரான அனந்தன் எழுந்து, குருநாதா, தாங்கள் உத்தரவிட்டால் இப்போதே திருமலைக்கு சென்று தொண்டு செய்கிறேன் என்று சொன்னார். நீயே ஆண் பிள்ளை என்று சொல்லி அணைத்தார் ராமானுஜர். அதன் பின் அனந்தான் பிள்ளை என பெயர் பெற்றார். திருப்பதி மலையில் பெருமாளுக்கு சேவை செய்வதை குறிக்கோளாக கொண்டார். நந்தவனம் அமைத்து துளசி, மல்லிகை என பூச்செடிகளை வளர்த்தார். தினமும் மாலை தொடுத்து பெருமாளுக்கு சாற்றுவார். கிணறு ஒன்றை வெட்டி அதற்கு குருநாதரின் பெயரையே சூட்டினார். ஒரு நாள் திருப்பதி ஏழுமலையான் சந்திக்க வருமாறு ஆள் அனுப்பிய போது, சற்று பொறுங்கள், பூப்பறித்துக் கொண்டிருப்பதால் வர இயலாது என்றார். காரணம் கேட்டபோது, பெருமாள் உயர்ந்தவர் என்றாலும் குருநாதரின் கட்டளை அதைவிட முக்கியம் என்றார் அனந்தாழ்வார். அவரது குருபக்தியை நிரூபிக்கவே இந்த திருவிளையாடலை நிகழ்த்தினார் ஏழுமலையான். ஒரு நாள் நந்தவனத்தில் பாம்பு ஒன்று அனந்தனை தீண்டியது. பாம்பின் விஷம் இறங்க பச்சிலை மருந்து கட்ட வேண்டுமே என உடனிருந்தவர்கள் பதறினார்கள். ஆனால் அவரோ, பாம்பு விஷமற்றதாக இருந்தால் திருமலை ஏரியில் நீராடி ஏழுமலையானை தரிசிப்பேன். ஒருவேளை விஷப்பாம்பாக இருந்தால் வைகுண்டத்தில் விரஜா நதியில் நீராடி அங்கு பெருமாளை தரிசிப்பேன் என்றார். என்ன ஆச்சரியம், பாம்பால் பாதிப்பு ஏதுமே நிகழவே இல்லை. பூந்தோட்டத்தில் ஏழுமலையானும் தாயாரும் தினமும் உலவி வந்தனர். ஒரு நாள் அனந்தன் அதை பார்த்து விட்டார். ஆனால் பார்ப்பதற்கு சாதாரண மனிதர்களாக தென்பட்டதால் உண்மை புரியவில்லை. அவர்களால் தோட்டத்தில் புனிதம் கெட்டு விடுவதாக கருதி அனந்தன் தாயாரை பிடித்து மரத்தில் கட்டி வைத்தார். ஏழுமலையான் மட்டும் தப்பினார். இந்நிலையில் பூஜைக்கு நேரமாகவே மாலையுடன் சன்னதிக்கு ஓடினார். அங்கு தாயாரை காணவில்லை. நந்தவனத்தில் உலவியதையும் கைதியாக பிடிப்பட்டவள் அலர்மேல் மங்கை தாயார் என்று தெரிவித்தார் ஏழுமலையான். இதை கேட்டு வருந்தினார் அனந்தாழ்வார். திருக்கல்யாணம் நடத்தி இருவரையும் சேர்த்து வைத்து ஏழுமலையானின் மாமனார் என்னும் அந்தஸ்தையும் பெற்றார். மலை ஏறுபவர்களின் தாகம் தீர்க்க குளம் வெட்ட தீர்மானித்தார். கர்ப்பிணியாக இருந்த அனந்தாழ்வாரின் மனைவியையும் கணவர் மண்ணை வெட்டி கொடுக்க அதை சற்று தூரத்தில் கொட்டினாள். கர்ப்பிணி பெண்ணை கண்ட சிறுவன் ஒருவன் தன்னையும் சேர்த்து கொள்ளுமாறு வேண்டினான். மற்றவர் உதவி தேவையில்லை என மறுத்தார் அனந்தாழ்வார். மண் சுமந்த புண்ணியம் எனக்கு வேண்டாம், உங்களின் மனைவியையே சேரட்டும் என்றான் சிறுவன். அதற்கு அனந்தாழ்வார் சம்மதிக்கவே இல்லை.
தாயே, உங்களின் கணவருக்கு தெரியாமல் உதவுகிறேன். பாதி தூரம் நீங்கள் மண்ணை சுமந்து வாருங்கள், அதன் பின் நான் சுமக்கிறேன் என்றான் அந்த சிறுவன். கர்ப்பிணியும் ஏற்றாள். ஆனால் சிறிது நேரத்தில் சிறுவனை நோட்டமிட்ட அனந்தாழ்வார் உண்மையை அறிந்தார். கையில் இருந்த பொருளை சிறுவன் மீது எறிய அவன் முகவாய்க்கட்டையில் பட்டு அது கீழே விழுந்தது. ஆனால் சிறுவன் ஓடிச் சென்று மறைந்தான். மறுநாள் ஏழுமலையானை பூஜிக்க வந்த அர்ச்சகர்கள் சுவாமியின் முகத்தில் ரத்தம் வழிவதைக் கண்டு பதறினர். யாரும் பதற வேண்டாம், அனந்தாழ்வாரை அழைத்து வா என்னும் அசரீரி மட்டும் ஒலித்தது. அவர்களும் அழைத்து வந்தனர். அப்போது சிறுவன் வடிவில் காட்சியளித்தார் ஏழுமலையான். சுவாமி, என்னை மன்னியுங்கள். பிறரிடம் உதவி இல்லாமல் குளம் வெட்டும் பணி செய்த நினைத்தேன். அதனால் நடந்த விபரீதம் இது என அழுதார். கண்களில் கண்ணீர் வழிந்து தாரை தாரையாக ஓடியது. அவர் மன்னிப்பு கேட்டபடியே இருந்தார். ஏழுமலையான் அவர் முன்னால் தோன்றி இது ஒரு திருவிளையாடல் என்று நிரூபித்தார். அதன் பின் அர்ச்சகர்கள் பச்சை கற்பூரத்தை முகவாயில் வைத்து அழுத்த ரத்தமும் நின்றது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.